மேல் ஒட்டிவாக்கம்.
என்னடி போட்ட? ஏண்டியா உனக்கு என்ன இருக்குதே இல்லடியா? என்னடா அவனை கட்டி பிடிச்சி ஆடிக்கிறிய? நம்ம எதுக்காகடி பிறந்தோம்? அடி தேவடியா, என்னடி பாக்குற? உங்களை பல்குன்னு பையா என்ன நினைச்சு மனசுக்குள்ள என்னேரம் கட்டி பிடிச்சி ஆடிக்கிறிய? எப்ப நம்ம முன்னுக்கு வருத?
இதுக்கு மீறியா முன்னுக்கு வரணும்.
ரொம்ப கோவக்கார நாடகது மீச முறுக்கு நாகல் இருக்குது ஆளு.
மீசிய எல்லாரும் முகத்துல தான் வளர்ப்பாங்க. என் கம்பெனி ஓனர் எங்க வளர்த்துக்கிறான் பாரு, ஓட்டேரி நரி. இப்பொழுது என்ன, வந்தவரிடத்தில் இருக்கக்கூடிய காசு பணத்தினை பறிக்க வேண்டும்.
ஆ,
எந்த ஒரு ஆடவரிடத்திலும் நேரடியாக சென்று காசு பணத்தினை கேட்டா கொடுப்பாங்களா?
அவன் என்ன சொன்னான்? அவன் என்னடி சொன்னான்?
எந்த ஒரு ஆம்பளையா இருந்தாலும் போயிட்டு ஐயோ எனக்கு அடிபட்டுச்சு, என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனா வா கூட்டின்னு போறான்மா. இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை செக் பண்ணணும் காசு கொடு அப்படின்னா வா கூட்டின்னு போய் செக் பண்ணுறேன்மா. இல்லை எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை வா நேரில் பார்த்துட்டு கொடுக்குறேன்மா. எதனா ஒன்று வைப்பான். ஆம்பளை கிட்ட இருந்து பணத்தை போடணும்னா ஒரே வழி பன்னெண்டு மணி மருந்து இல்லையா?
ஆமா,
கள்ளக்குறிச்சி பார்ட் டூ போட்டு தள்ள வேண்டியதுதான். சரியா?
ஆ, கணக்கு வச்சுக்கிற எப்போ ரெடியா?
இப்போ கலக்க கொடுக்க வேண்டிய முறையில கொடுக்கின்றேன்.
புடுங்கலான்னு பிடிக்கலாம்.
உனக்கலான வாட பண்ண.
ஆ,
அத்தா, பச்சை கிளியா நான் பறந்து நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல்
பச்சை கிளியால் நான் பறந்தோடி தேடி பாடி வரும் செல்கள் தேரேறி ஓடுவி.
பச்சை கிளியா நான் பறந்து நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன், சென்ற இடம் காண சிந்தை வாடலானே,
சிந்தையிடும் காணே சிந்தை வாடலானே.
சென்ற இடம் காண சிந்தை வாடலானே.
செய்தி சொல்ல யாவும் தூது சொல்ல நானே. கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டி பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டி பேச.
அத்தா எங்கிருக்கின்றீர்கள் அத்தா? சென்ற இடம் யாவும் நிழல் போலே தோன்றுது,
அன்று சொன்ன வார்த்தை அலை போலே மோதுது. சென்ற இடம் யாவும் உன்னியல் போலே தோன்றுது. அன்று சொன்ன வார்த்தை அலை போலே மோதுது.
சென்ற இடம் யாவும் நிழல் போலே தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே ஆனது.
கணையாளன் இங்கே மணவாளன் எங்கே, கதையாளன் இங்கே மணவாளன் எங்கே,
கடையாலும் இங்கே மணவாளன் எங்கே?
காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே, கண்கள் இரண்டும் இங்கே உண்மை கண்டு பேசுமோ, காலமினி மேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டும் இங்கே உண்மை கண்டு பேசுமோ.
அத்தான், எங்க இருக்கின்றீர்கள் அத்தான்? ஆண்டவா, என்ன இது? இருபத்தைந்து ஆண்டுகளாக குழந்தை இல்லாத இந்த பாவிக்கு ஆண்டவன் கொடுத்த அந்த கனியை விரதமிருந்து புசித்தேன். இப்பொழுது இந்த பாவி ஒன்பது மாத நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கின்றேன். ஆனால் கானகத்திற்கு வேட்டையாடச் சென்ற என்னுடைய கணவர் அவர் எங்குதான் இருக்கின்றாரோ, அவர் உயிரோடு தான் இருக்கின்றாரே என்றே சந்தேகமாக இருக்கின்றது. அத்தான், எங்க இருக்கின்றீர்கள் அத்தான்? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதையா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுது. நேற்று வர சேர்த்து வச்ச ஆசையும் வேகுதையா, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமையா.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதையா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதையா, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசையும் வேகுதையா, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமையா. அத்தா, எங்க இருக்கின்றீர்கள் அத்தா?
பழகிட்டியாடா?
ஏன் ரெடியா இருக்குதும்மா?
எத்தனை வா.
ஆமா இந்தா.
வெத வெத நிக்குது. மூணு மணிக்கு இருக்கணும்.
சரி போ, நான் கொடுக்க வேண்டிய முறையில கொடுக்கின்றேன், வாங்க வேண்டிய முறையில வாங்கிக்கின்றேன் போ. என்னங்க மாமா,
கச்சிலை, உனக்காக பன்னீர் கால் கொடுத்தேன், நீங்களும் என்ன பண்ணுகிறாய்?
பெரியவர்கள் தூங்குவதற்கு முன்னாக மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி சாறு பருகிட்டு உறங்கினால் நிம்மதியான தூக்கம் வருமா.
அப்படியா?
அதற்காகத்தான் உங்களுக்காகவே என்னுடைய கையினாலே மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி சாறை பேஞ்சி பேஞ்சி
என்னது முக்கணி சார பேஞ்சு பேஞ்சு கொண்டாந்தியா?
இதுக்குதான் கோட்டா வேணி அடிப்பானியா?
ஏண்டி என்ன சொல்கிறாய்?
பிசைந்து பிசைந்து கொண்டு வந்திருக்கின்றேன்.
அடடா
இதோ உங்களுக்காக.
கச்சிலை, எனக்காக முக்கணி சாறு கொண்டு வந்திருக்கிறாயா? என் மீது உனக்கு அளவு கடந்த பாசம் அல்லவா?
ஆமாங்க,
இருந்தாலும் இந்த முக்கணி நான் சரை தான் பருக வேண்டும்.
கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கணும்.
ஆகட்டும், குடிக்கட்டுமா?
ஆமா, ம்,
கச்சிலை, என்ன இது முக்கணி சாறு என்று சொன்னா ஏதோ துர்நாற்றம் வீசுது, என்னடி இது?
முதல்ல அப்படிதாங்க இருக்கும். போ போ சரியா போயிடும்.
உண்மையாகவா?
பின்னாடி போய் பாரு, மொத்த பேரும் அதான் போட்டுக்கிறாங்க.
ஆகட்டும்
பாத்தியா இல்லையா? கூத்த ஆரம்பிச்சு மூத்து அடிக்கலாம் இன்னும் ஆரம்பிக்கும். போடு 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 தள்ளு.
ஆகட்டும் கச்சிலை, நீ கொடுத்து விட்டாய், இதை நான் தான் குடிக்க வேண்டும்.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா குடி.
குடிக்கட்டுமா? ஆகட்டும்.
அதிகமா குடிச்சனா கோவிந்தா தான். இன்னும் கொஞ்சம் சார். குடிமகனே,
கொடி மகனே.
நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் இருக்கு.
ஆஹா,
நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா? கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இறங்கி நீந்திதான் பார்க்கலாம்.
இறங்கி தண்ணீர் பார்க்கலாம்.
கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இறங்கி தடிந்து பார்க்கலாம்.
கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இறங்குகள் நீந்திதான் பார்க்கலாம்.
எதுவரை போகுமோ அதுவரை போகலாம்.
எதுவரை போகுமோ அதுவரை போகலாம்.
எதுவரை போகுமோ வரை போகலாம்.
பலவித ரசனையோடு ஆடலாம்.
குடிமகனே பெரு குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
இலைவிட்ட பூவினால் அணைவிட்டு காட்டுவேன், இடைவிட்ட பூவிலே சூட்டுவேன்.
தலை வைத்து காட்டுவேன், இலையிட்ட பூவினால் தூங்குவீ.
இலைவிட்ட பூவினால் அணைவிட்டு காட்டுவேன், இடைவிட்ட பூவிலே சூட்டுவேன். ஆயிரம் கண்களில் அடிக்கடி நீந்தினேன், ஆயிரம் கண்களில் அடிக்கடி நீந்தினேன், நாதனை இங்கு தானே காணலாம். பார்த்து விட்டேன் நான் பலமுறை, பார்த்து விட்டேன் நான் பலமுறை.
குடிமகனே பெரு குடிமகனே, ஆஹா, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
கச்சிலை கச்சிலை
என்னங்க?
உக்காரு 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 உக்காருங்க உக்காருங்க.
கச்சிலை
பார்த்து பார்த்து உக்காரு, பார்த்து உக்காரு.
கச்சிலை. I Chala, I like Chala.
Ah, I love you தான்.
கில்லி பட பிரகாஷ் ராஜ், நான் திரிஷா.
கச்சிலை
ஐ சலோ, I love you சலோ.
கச்சிலை கச்சிலை ஓடி வன்னி எங்கடிக்கிற?
தோ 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 அருகாமைத்தா தோ இங்கே தான் கேறேன்.
கச்சிலை, தினந்தோறும் உன் குடிசை பக்கம் ஆடி பாடி கொண்டு ஓடி வருகிறேன்.
ஆமாங்க,
திடீரென்று உன்னுடைய வாய்ப்பில் இப்படிப்பட்ட கல்தூர் எப்படி வந்தது?
கல்தூண் இல்லப்பா, நான் போஸ்ட் மரம்.
கச்சிலை, உன் வார்த்தைகள் அத்தனையும் எனக்கு ரொம்ப இனிமா இருக்கு.
என்னங்க? ஏங்க உங்களுக்கு கால் வலிக்க போகுது?
என்ன ஊதிட்டு போறான் பார்த்தாலே
என்ன அப்புறம் வரேன்றாரு என்ன?
அப்புறம் வரேன்ல, அது ஒரு விஷயம் இருக்குது, அதுக்கப்புறம் சொல்றேன்.
ஆ ஐயோ
மாட்டு அழுகுது.
கச்சிலை, ஆ குஷு குஷா
அது ஒரு குசு குசு.
என்னங்க?
என்னடி சொல்ற?
உங்களுக்கு கால் வலிக்க போகுது, கை வலிக்க போகுதுங்க.
கச்சிலை, நீ என்னுடைய அருகாமையில் இருந்தா போதும், இந்த சொர்க்கத்தையே சுத்திடுவேன்.
ஆ ஆ உன்ன மாதிரி இருக்கணும் ஊருக்கு ஒரு பத்து பேர். ஊரு ஓஹோ.
கச்சிலை, நீதான் என்னோட தெய்வம்.
என்னங்க? ஆனா ஒண்ணு, இந்த நேரத்தில் எனக்கு ஒரு சந்தேகம் பிறந்து விட்டதாத்தான்.
என்ன சொல்ற? என்னது சந்தேகமா?
ஆமா, இந்த நாட்டுக்கு மன்னவர் நீங்கள் அல்லவா?
முன்னாடி சொல்ற? இதுவா உனக்கு சந்தேகம்?
ஆமா.
என் நாட்டுக்கு நானே தான் மன்னா.
உங்களை நான் திருமணம் செய்து கொண்டால் இந்த நாட்டுக்கு நான் யார்?
அப்படி கேளு கச்சிலை, நீ என்னை திருமணம் செய்து கொண்டால் என் நாட்டு மகாராணி.
எல்லாம் நோவுதா?
என் தெய்வம்.
நீங்கள் மட்டும் என்னை மகாராணியாக ஏற்றுக்கொண்டால் போதுமா? நாட்டு மக்கள் அனைவருமே என்னை மகாராணியாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால்
அப்படின்னா நான் நடி பண்ணனா?
இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி வரவோடு என் பேருக்கு எழுதி வைங்க. எனக்காக இல்ல, நாட்டு மக்கள் என்னை மகாராணியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
கச்சிலை, இப்ப சொல்றேன் உனக்கு நான் எந்த எத்திரி கையெழுத்து பண்ணா போடுறேன்.
பட்டயத்தினை எழுதுகின்றேன், கையொப்பம் மட்டும் விட்டால்.
ஆகட்டும், என்னது
ஏய் குர்ரா கொட்டை,
ஏய் ஆமாடி பொட்ட
பாத்து பாத்து இறங்க. வேப்ப மரத்துல
லுங்கி வேற மேல தூக்கி கட்டுங்கிற என்னன்னா தெரியும் பாத்து.
கச்சிலை, கச்சிலை,
ம் ஹாய், மூஞ்சி மூஞ்சி கிட்ட காமிக்காத, போதை தெரிஞ்சிடும்.
கச்சிலை, இது என்னது இது?
அவதான் என் தங்கச்சி டாபுரி.
ஐயா ஐயா ஐயா, உனக்கு முன்ன நான் இவளை பார்க்கலையே.
ஏன்
இவளை பார்த்தா முதல்ல எங்க தானே போயிருப்பேன். கச்சிலை,
அங்க போய் என்ன பண்ண முடியும்?
சூத்த சொல்லிட்டு இருப்பா.
கச்சிலை,
அங்க அங்க என்னங்க பண்ண முடியும்?
ஏய் ஏய் வெளி வெளி வெளி
என்னங்க, பட்டயத்தினை எழுதுகின்ற கையொப்பம் மட்டும் விட்டால் போதும்.
கச்சிலை, நீ எழுது காட்டு.
கனகபுரி நாடு கனகேஸ்வர மன்னன் நாட்டு மக்களுக்கு எழுதுவது என்னவென்றால், இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்புச்சட்டி வரவோடு அவருடைய அந்தரங்க காதலி கச்சிலைக்கு சொந்தம். இது சுய நினைவுடன் எழுதிக் கொள்வது. இப்படிக்கு கனகேஸ்வரன். போடுங்க கையொப்பத்தினை,
போடுங்க மாமா.
கச்சிலை, உனக்காக இந்த கனகபுரி நாட்டை நான் எழுதி கொடுக்க போறேன். கச்சிலை, இப்ப சொல்றேன், எங்கடி கையெழுத்து போனா?
ஆ இங்கே போடு.
ஏய், அங்க எங்க வச்சிருக்க?
இங்க இருக்கிறான்.
உன் டப்பால இங்கி காலியாகி ஒன்பது வருஷம் ஆகுதுடா பொட்டை.
கச்சிலை, கனகபுரி நாடு அத்தனையும் என்னுடைய அந்தரங்க காதலி கச்சிலைக்கே சொந்தம். இப்படிக்கு கனக
அவள்தான் மாவன் போட்டான்.
கச்சிலை, கச்சிலை, கச்சிலை,
மாமா
ஏய்
மாமா, நீங்க சென்று பஞ்சனையிலே படுத்துக் கொள்ளுங்கள்.
கொழுத்தழுந்துருவேன்.
சற்று நேரத்தில் வந்து விடுகின்றேன்.
கச்சிலை, இப்ப நான் போறேன், வஞ்சனைக்கு போயிடுவேன்.
ஓ
உனக்காக நான் காத்திருப்பேன். நீ வந்துடுறியா?
ஆ வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேங்க.
வந்துடுறியா? வந்துடுறியா?
ஏய் ஏய் தள்ளுறா சொட்டை.
ஏய் வாடியா, ஏய் வாடியா,
ஏ வாடா, ஏ வாடா வாடா.
வந்துடுறீங்க.
வாடா
ஏ வாடியா,
ஐயோ
வாடா, ஐயோ வாடா.
ஏ வந்துடுறியா, ஏ வாடியா.
ஏனி முச்சு
என்னடி இது மார்கழி மாசம் நாய் ஓட்டுக்கிற பச்சி.
ஏண்டியா எப்படி அவனை சமாளிச்ச?
என்னடா பண்றது, எல்லாம் நேரமாகுதுடா சொட்ட.
ஒரே சப்பு சப்பு சப்புறான்.
ஏய் தப்பு தப்புன்னு தப்புறானே அப்படி சொல்ற. பிளே கிரவுண்ட் மண்டை.
ஏய் மாமாடிய
டேய் போடா போக்கஸ். டேய் அரை கிரவுண்டு.
என்ன வாடா போடான்றா?
ஆமாண்டா இந்த நாட்டுக்கே மகாராணிடா. என்ன நெக்லா பாக்க மாமாலாம் அப்போ இப்ப யாரு நானு?
மாமாடி
இந்த நாட்டுக்கே மகாராணிடா. டேய் டேய் ஓட்டேரி நரி, இந்த நாட்டுக்கே மகாராணிடா.
மையலமா. ஆஹா நீயா
எதனா பேசுனா இந்த ஊர் ஆம்பளை பசங்களை வச்சு மூஞ்சில போ பூரா விட்டுரும் ஜாக்கிரதை.
கேட்டுங்களாப்பா? ஏண்டிடே
ஏய் இந்த நாட்டுக்கே மகாராணிடா.
உன்னை எத்தனை பேர்கிட்ட விட்டு வாங்கி துண்டு நானு. உனக்கா உனக்கு நான் வாங்கி துண்டு போய் எவ்வளோ இருக்கான்? வாடா போடான்றா. ஏய் நிறுத்தி எத்தனை பேரு நம்ம?
ரெண்டே பேரு.
நீ நான் நினைக்கிறான் அவன் கையெழுத்து போட்டு கொடுத்தா சரிதான் ஒத்துக்கிறேன்.
ஆமா
சாட்சி இல்ல தெரியாது தேவையா? போடியா போடியே போடியே
சாட்சி இல்லைன்னா செல்லாதான். தப்பு பண்ணிட்டனே தப்பு பண்ணிட்டனே ஆண்டவா. மாமா வாயப்பா
தேவடியா என்ன வாடா போடா
கையெழுத்து போடு மாமா,
கையெழுத்தா
போடு.
உன்னை நம்புற மாதிரி இல்லடி இனிமேல்.
நீ எது கேட்டாலும் நான் தரேன் மாமா.
மையானா அப்ப எழுந்துரு.
ஆமா என்ன கேசு கேளு.
நான் நீ மகர நாயிட்டுன்னு வச்சுக்கோ, இந்த ஒரு பசங்களை விட்டு விட்டு பத்து பேர் விட்டு ஓதிப்பேன்.
ஏய்
நீ தேவடியா செய்தாலும் செய்வேன்.
புரிஞ்சுக்கினா சரி.
உன் பின்னால பத்து பேர் கண்டிப்பா வருவான். நான் ஏன் ஓத பண்ணணும்? அதனால இந்த பேர் மேலே இருக்குது ரெண்டு செட்டு, அந்த ரெண்டு செட்டு குடிச்சினா எனக்கு ரெண்டு இதில் உழுமாடு இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு மாட்டியும் ரெண்டு மிளகு வச்சு சீவிய ரெண்டு அடிச்சுட்டு கால் மேல கால் பண்ண உட்காந்துக்குவேன் நான்.
இங்க அடிக்காத, மேல் ஒட்டி பக்கத்துல உங்க வாயாக்கிற அப்புறம் அவளுக்கு போய் அடி முளைக்குச்சி.
கையை கொடுப்பா, போடி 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 போடியா போடியா.
சரி சரி வா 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 அடிச்சுக்கடா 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 அடிச்சுக்கடா. வா நீ தானே அடிச்சுக்கோ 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 அடிச்சுக்கடா.
அப்படி வாடி தேவடியா.
வேற என்ன பண்ண? வேற என்ன?
அது மட்டும் இல்லடி, அது மட்டும் போடாது. இந்த கிளிக்குது பாரு காக்காணி.
இதுவா காக்காணியா?
ஆமா இதெல்லாம் உலகலடி பண்ண.
ஆ
அந்த காக்காணி குட்டினா இந்த மொட்டை கலப்பு ஒண்ணுக்குது. ஆயமா உழுது நடு நட்டு போயிடுச்சு.
உயுது உன் மொட்டை காலப்பில உயுது, அதுல தண்ணி பாஞ்ச பயிர் குப்பு குப்புன்னு வளர்ந்துட்டாலும்.
போய் போய்
சரி சரி தரவா நீ தாடா உயுதுக்கடா உயுதுக்கடா உயுதுக்கடா.
ஊதிக்கோ கையெழுத்து போட்டியா? எத்தனை போய் எங்க அம்மா பீரோல வை.
ஏ ஜவுரியா, உம்மா பேரை துண்டு போய் எவ்வளவு நாள் ஆகுது?
சரி என் பீரோல வை.
ஆ, இந்த ஒரு பசங்க பத்து பேர் பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிறானுங்க. பல பல இருக்குது. கீழே வைக்குவா மேலே வைக்குவா?
உனக்கு எங்க எட்டுதாங்க வை.
நாலு மாசம் எட்டுன்னு பாக்குறேன். எட்டுல என்ன என்ன என்ன
இந்த இந்த அவதாரத்தை நீங்க பார்த்துருப்பீங்க, மறந்துட்டு இருப்பீங்க. இது எங்க பார்த்துக்கிறீங்கன்னு இப்ப கரெக்டா சொல்லுங்க. இது ஏன்னா இது ஒரு ஜந்து. திரும்ப அங்க அந்த பக்கமே ஃபோக்கஸ் பண்ணு மைண்டு. மலைநூர்ல புடுறாத்த
ரத்தத்துல ரத்தத்துல இருக்குது, ரத்தத்துல இருக்குது.
எங்க பாத்துக்கிறீங்க தா?
மண்டபத்துல.
கல்யாண மண்டபத்துல சென்ட் அடிக்கிற மிஷின். ஏய் புடுறாத்த புடி, நல்லா புடி. யாருன்னா வாடகைக்கு வேணா எத்தனை வாங்கம்மா? என்ன ஒண்ணு எல்லா மிஷின்ல சென்ட் இங்கிருந்து வரும், இதுக்கு இங்கிருந்து வரும். ஆளும் மூஞ்சி குர்ராத்த எப்படி இருக்கிறான் பாரு, மூஞ்சிக்கு முப்பது வாட்டி தேவடா தேவடான்றான் சொட்டு. ஏய் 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 வா. எங்களுடைய நாடக மன்றத்திலே ஆசிரியராக திகழக்கூடியவர் இன்னும் மேல்ஒட்டிவாக்கம் தாய் கிராமத்தை சேர்ந்த உயர் திருவாளர் மிருதங்க மாஸ்டர் ஆர் கார்த்திகேயன். இப்போ தொப்பை வந்ததுனால மிருதங்கம் அடிக்கிறதுல பப்புனு ஆடுறாரு. அதனால ஏன்னா மிருதங்கத்துக்கு முன்னாடி தொப்பை போயிடுச்சுன்னா இப்படி அடிக்கிறாரு. அதனால பாட்ட வாரத்து இல்லைன்றதுனால இப்போ கொஞ்சம் மிருதங்கெல்லாம் யாரை கட்டாரு. இப்போ பப்புனு ஏதோ அவரால் முடிஞ்சது. ஒரே ஒரு குட்டப்பாடிலே ஒரு கதை முடிச்சிடுவான். எங்களுடைய நாடகமன்றத்தின் ஆசிரியராக திகழக்கூடியவர் இன்னும் மேல்ஒட்டிவாக்கம் தாய் கிராமத்தை சேர்ந்த இன்னும் ஆர் கார்த்திகேயன். ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிட்டு பாத்திரு.
நல்லவளா எழுதுறீ. இவ காலில் விழுந்தா என்னமோ இருக்குதுன்னு அர்த்தம். இவன் நல்லவளே கிடையாது. தேவரியா முடிஞ்சு தாடி நான்
இரு மனசுல பத பதந்து எனக்கு சொல்லினோம். பாண்டிச்சேரி பக்கத்துல நாடகம் புடிச்சிட்டாங்க. சரி எல்லாருமே போயிருக்கிறோமே நாடகத்துக்கு, நாங்கள் கிட்ட போயிட்டோம். அந்த ஊர்ல வந்து ஸ்டேஜ் எங்க போட்டுக்கிறாங்கன்னா பீச்சில் போட்டுக்கிறாங்க. பீச்சில் போட்டுக்கிறாங்களே, நம்ம கீழே இறங்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணால் அந்த ஊரில் என்ன சொல்லிட்டாங்க, ஊர் உள்ளெல்லாம் வேன்லாம் அலோடு கிடையாதுப்பா, எங்கள் ஊரில் வந்து வேன் எடுத்துன்னு வந்தீங்கன்னா மணலில் சிக்கும், நீங்கள் ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே பார்க்கிங் போட்டுருங்கன்ட்டாங்க. சரி அவங்கள மீறி எப்படி எடுத்துன்னு போகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே வச்சிட்டோம். ஆனால் திங்ஸ்லாம் எடுத்துன்னு போனோம், எப்படி எடுத்துன்னு போகிறதுன்னு தெரியல. அவங்க பெரியவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பத்து பேர் பைக் எடுத்துன்னு வந்தாங்க. பைக் எடுத்துன்னு வந்து நம்ம எடுத்துன்னு போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் என்ன சொன்னேன், ஏன்பா எங்கள் பொருள் எல்லாம் கூட விட்டுருங்க, எங்கள் கம்பெனியில் ஒன்று டெலிவரி ஆகாமல் இருக்குது, அதை ஒன்றா கூட்டின்னு போங்கப்பா. நான் வாத்தியார்ன்ற முறையில் நான் சொன்னேன். இந்த ஆளுக்கு கிட்ட வந்து நீங்க ஏன் நீங்கள் ஒரு தான் பீச்சுக்கு போவீங்கன்னு வரக்கூடாது அண்ணா, நாங்கள் தான் பீச்சுக்கு வருவோம் வாங்க அப்படின்னு. சரி ஏதோ பீச்சு பீச்சுக்கு போகிறதுக்கு ஆசைப்படுறாரு போல.
நீ வந்து சிக்கிய
சரி பீச்சுக்கு போகிறது வயசானவர் ஆசைப்படுறாரு பழுகுதுன்னு. சரி எங்களுக்கு முன்னாடி திப்பு திப்புன்னு போய் பீச் அலையாண்டு நின்று தலை சொஞ்சுங்கிறான். என்ன வாத்தியாரே எங்களுக்கு முன்னாடி வந்தால் பீச்சில் ஒன்று போய் குளிக்கணும், இல்லைன்னா கால் நனைக்கணும், எதனா ஒன்று பண்ணணும். நீ போய் ஏன் பீச்சாண்டு நின்று தலை சொஞ்சுங்கிறேன்னு கேட்குறான். இல்லை அங்கே சிக்கன் ரைஸ் சாப்பிட்டது எனக்கு பாத்ரூம் வர மாதிரி இருக்கு அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், ஏன்பா பெரியவராகிற இன்னத்துக்கு எப்படிப்பா கொஞ்சம் இருட்டா வேற ஆகி போச்சேப்பா அப்படின்னு. இல்லை எனக்கு அர்ஜென்ட்டாக வருது. சரி பாவம் இல்லை, ஆபத்துக்கு பாவம் இல்லை, பீச்சில் தான் இவ்வளோ மணல் இருக்குதே, பேண்ட் மண்ணள்ளி போட்டு மூட்டு வந்திருப்பான். பாவி நான் பிள்ளைக்கா சொன்னேன்னா பெரிய மனுஷன் போனால் பேண்ட் மண்ணள்ளி போட்டு மூட்டு வந்துட்டான். மூட்டு வந்து மறுபடியும் வந்து தலை சொல்லிங்கிறான். என்ன வாத்தியாரன்னு கேட்குறான். கால் கழுவுறதுக்கு தண்ணி இல்லை அப்படி. அலை எவ்வளோ தண்ணிக்குது போய் கழுவு பண்ணு. அலையில போய் வந்து உக்காந்தாமா. அலை வந்துச்சு, அலையை விட்டா மண்ணல் அடிச்சுக்கலாம். ஒரு வாட்டி தான் தெரியுது, ரெண்டாவது வாட்டியாவது பள்ளம் தோண்டு கழுவி இருக்கணுமா இல்லையா? ரெண்டாவது வாட்டி அலை வந்தது, அலையை விட்டா மண்ணல் அடிச்சுக்கலாம். கொட்டா போட்டு வச்சுக்கிறாங்களே, கொட்டா உள்ள வரான். என்ன வாத்தியாரன்னு கேளுங்க. மண்ணூருக்கு சப்பி ஏய் சூத்து சொட்ட போடா உள்ள. நூற்றி முப்பது வாட்டி தேவடியா தேவடியான்றான். இப்ப அதே மாதிரி நடக்க போறான் பாருங்க. இருந்தாலும் நாட்டு மன்னவிடத்தில் இருக்கக்கூடிய நாடு நகரம் அத்தனையுமே எழுதி வாங்கிக் கொண்டேன். அவனுடைய நாட்டுக்கு செல்ல வேண்டும். நாடு இருக்கின்றதா நகரம் இருக்கின்றதா என்பதை பார்க்க வேண்டும். என்னங்க
முக்குளிச்சி நான் எடுத்த முத்து சிப்பி நீதானே, முத்தெடுத்து
முத்தெடுத்து பத்திரமா நெஞ்சுக்குள்ளே வச்சேனே.
முக்குளிச்சி நான் எடுத்த முத்து சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேன். பச்சை சிப்ப காணாமே
வச்சதை நாமே நானே தேடுறேன்,
ராத்திரியில் தூங்காமே
ராகம் பாடுறேன்.
நான் படைத்த போதனமே, நான் படைத்த சீதனமே, தென்படித்த பாத்திரமே, தென்மதுரை பூச்சரமே, கண்டது என்னாச்சி கண்ணில் ஆச்சி.
மூஞ்சா பாடுறா அடிக்குது, மூஞ்சா பாடுறா அடிக்குது மூஞ்சி சுத்தி படுப்பையா.
காத்திருந்தே காத்திருந்தே காலங்கள் போனதடி, பூத்திருந்தே பூத்திருந்தே பூவிகள் நோகுதடி.
எங்கிருக்கின்றீர்கள் அத்தா?
இரு நிலம் நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீதானே.
அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீதானே.
இரு நிலம் நாலு பக்கம்
நான் திரும்பி பார்த்தாலும்
அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீதானே. பச்சை தீபம் காணாமே
நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காமே ராகம் பாடுறேன்.
ராத்திரி நான் படித்த மோகனமே, நான் படைத்த சீதனமே, தேன் படித்த பாத்திரமே,
தென்மதுர தென்மதுர பூச்சரமி
கண்டது என்னாச்சி, காரணம் கண்ணாச்சி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவையினோகுதடி.
அத்தான், உங்களை தேடிக்கொண்டே வருகின்றேனே, இன்னும் எவ்வளவு தூரம் தான் நான் உங்களை தேடிக்கொண்டே வருவேன்? அத்தான், இந்த ஒத்தையடி பாதையிலே உங்கள் மனைவி கனகவல்லி உங்களை தேடிக்கொண்டே வருகிறேன் அத்தான். ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிரி, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனம்.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தொங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிரி, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனம். அத்தான், எங்கிருக்கின்றீர்கள் அத்தான்? வாட்டம். டேய் சொட்டை.
ஏய்.